சமீபத்தில் நடந்த இயக்குனர் அமீருடைய மகள் திருமணத்தை பற்றி தான் சோஷியல் மீடியா எங்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முஸ்லீம்களோட திருமண சபைகள் வந்துட்டு கூத்து கும்மாளங்களோட நடக்கக்கூடியதாக இருக்கு. யார் நல்லது செஞ்சாலும் நம்ம எடுத்துக்கணுன்ற அடிப்படையில் இந்த திருமணத்தில் மணமகளை வந்து மேடையில் ஏற்றி காட்சிப்படுத்தலை. இன்னும் திருமண சபையில் எல்லா இடங்களையுமே திருக்குரான் வசனங்களையும் நபிகள் நாயகனோட போதனைகளையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகளுக்கு திருக்குரான் நபிகள் நாயகனோட போதனைகளை இங்கே வரதன் மூலமாக படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, என்னிடம் இருந்து ஒரே ஒரு செய்தி கிடைச்சாலும் அதை பிறருக்கு எத்தி வையுங்கள்னு. திருமண நிகழ்ச்சியை இஸ்லாமிய அழைப்பு பணிக்கான நம்மளுடைய சித்தாந்தம் என்ன, நம்மளுடைய கொள்கை என்னன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சாரத்துக்கான இடமாக மாற்றுவது என்பது மிக அழகிய செயல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, எளிமையான திருமணத்தில் தான் இறைவனுடைய பரக்கத் அபிவிருத்தி இருக்குதுன்னு சொல்லி.